வீடை வேற கூட்டி ரொம்ப நாளாச்சு. மாயா எம்புட்டு குப்பையை போட்டு வச்சிருக்கான்னு பாரு. ரெண்டு பேர் தான் இருந்தாலும் குப்பை ஓவரா வருதே நம்ம வீட்டில் மட்டும். சரி, அவ வரங்குள்ளேயும் வேகமா கூட்டி விட்டுற வேண்டியதுதான். இல்லை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பா. விளாண்டுக்கிட்டு இருக்கா, வரங்களையும் கூட்டி விட்டுருவோம். இப்போ எப்படி இருக்குது வீடு? பார்க்க அழகாக இருக்குது. சரி, இந்த மாதிரி தினமும் கூட்டவே முடியல நம்மளால். இப்போ வர மாட்டேங்குதுன்னு நினச்சா இந்த மாயா பிள்ளை அடிக்கடி குப்பையை போட்டு விட்றா, வீடவே அசிங்கப்படுத்தி விட்றா. அஞ்சலி, அஞ்சலி, என்ன இவங்களை இல்லையா வீட்டில்? ஆளை காணோம், இதோ இருக்காக. என்ன அஞ்சலி தொடப்பத்தை கையில் வச்சு நிற்கிறீங்க, வரவே இருக்கீங்களாக்கும்? சுச்சோ அக்கா வாங்க. அப்படிலாம் இல்லைக்கா, நான் பெருக்கிட்டு இருந்தேன் வீட்டை, அப்படியே மறந்தாப்புல கையிலே வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்கேன் நான். வாங்க வாங்க உட்காருங்க. என்னக்கா எங்கள் வீட்டு சைடே வரமாட்டீங்க, புதுசாக வந்திருக்கீங்க. நான் உங்களை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பேன், எப்போ பார்த்தாலும் வரவே மாட்டீங்க. இன்னைக்கு என்ன பார்க்க வந்திருக்கீங்க? ஆமாம்மா, நீயும் கூப்பிட்டுட்டே இருக்கல, அதான் சரிவா இன்னைக்கு போயிட்டு வந்துடலான்னு மீனா கூட்டிட்டு அப்படியே வந்தோம்மா. சரி, நின்னே பேசிக்கிட்டு இருக்கீங்க, உட்காருங்கக்கா. உங்களுக்கு நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன், உட்காருங்க. பெட்டில் கூட வந்து உட்காருங்கக்கா. நான் சோஃபா எல்லாத்தையுமே பழசாக இருக்குன்னு போட்டுவிட்டு வாங்கலான்னு போட்டு விட்டேன். அதை ஆர்டர் பண்ணது இன்னும் வரவே இல்லை. அக்கா பெட்டில் உட்காருங்கக்கா. அதனால ஒன்றும் இல்லைம்மா, நான் சும்மா அப்படியே கீழே உட்காடுறேன். கீழே உட்காந்தாதே நல்லா இருக்கும், மேலே உட்காந்தா உட்காந்த மாதிரியே இருக்காதும்மா. கீழே உட்காந்துக்கிறோம் நாங்கள். என்னக்கா கீழே உட்காரேன்னு சொல்கிறீங்க? பெட்டில் உட்காருங்கக்கா, மேலே உட்காருங்கக்கா. அதனால ஒன்றும் இல்லைம்மா, நான் இங்கே உட்காந்துக்கிறேன். அடி மீனா, நீ கூட போய் மேலே உட்காருடி. சொன்னா கேட்க மாட்டீங்க. சரி உட்காருங்கக்கா, நான் உங்களுக்கு டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன், உட்காருங்க. டீ தான் வேணாம்மா, இப்போ தான் குடிச்சிட்டு வந்தோம், நீங்கள் வந்து உட்காருங்க. சும்மா உங்களை பார்த்துட்டு போகலான் தான் அஞ்சலி வந்தோம். உட்காருங்க உட்காருங்க, அதெல்லாம் வேணாம். இல்லை இல்லை, மொத மொத வந்திருக்கீங்க எங்கள் வீட்டுக்கு, அது கூட கொடுக்காம எப்படிக்கா? நான் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வரேன், அப்போ இருங்க. சொன்னா கேட்க மாட்டீங்களே அஞ்சலி. சரி கொஞ்சமாக எடுத்துட்டு வாங்க ஸ்வீட்டு. சரி, வீட்டில் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, மாயா பிள்ளை எங்க அஞ்சலி? அவ ஏதோ பக்கத்து சந்தில் ஆடிக்கிட்டு இருக்காக்கா, அந்த வந்துருவா. நீங்கள் உட்காருங்க, நான் உங்களுக்கு ஸ்வீட் எடுத்துகிட்டு வரேன். ஆ சரி அஞ்சலி, பாருங்க.
ஆண்டி, மீனா நீங்களா? ஆண்டி வாங்க ஆண்டி, நல்லா இருக்கீங்களா ஆண்டி? மீனா நல்லா இருக்கியா மீனா? சரி இரு, நானும் அவன் பக்கத்துல வந்து உட்கார்றேன். என்ன மீனா, எத்தனை நாள் கூப்பிட்டு இருந்தேன், இன்னைக்காவது வந்துட்டீங்களே ஒரு வழியா. ஜாலியா இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாமா? ஐயோ மாயா, இப்போ நாங்கள் கொஞ்ச நேரத்துல போயிடுவோம் மாயா. சும்மா கொஞ்ச நேரம் உங்க வீட்டுக்கு பார்த்துட்டு போலான்னு வந்தோம் மாயா. இன்னொரு நாள் நம்ம விளையாடலாம். போ மீனா, நீ எப்போ பார்த்தாலும் இதான் சொல்லுவ. சரி விடு.
அக்கா இந்தாங்க எடுத்துக்கோங்க. மீனா நீயும் எடுத்துக்கம்மா, ஸ்வீட் சாப்பிடுங்க ரெண்டு பேருமேவும். என்ன அஞ்சலி, நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு இவ்வளோ கொண்டு வந்திருக்கீங்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள் சாப்பிடுங்கக்கா. மீனா நீயும் சாப்பிடுமா.
ஆ சரிங்க ஆண்டி.
அடே மீனா வா சாப்பிடு. ஆண்டி நமக்காக என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பாரு, எடுத்துக்கோவா.
ஆ சரிம்மா சரிம்மா, இதோ வரேம்மா.
எடுத்து சாப்பிடுங்கக்கா, கூச்சப்படாம. மீனா நீயும் சாப்பிடுமா, நம்ம வீடு மாதிரி நினச்சிக்கோமா. எனக்கு நீங்கள் வச்சிருக்கிறதுலே இந்த லட்டு மட்டும்தான் அஞ்சலி பிடிக்கும், நான் அதை மட்டும் எடுத்து சாப்பிட்டுக்கிறேன். ஆ நல்லா இருக்கே லட்டு, சூப்பராக இருக்குது. அவள் அப்படி இல்லை, மீனா எல்லாத்தையும் சாப்பிடுவா. அடியே மீனா எடுத்து சாப்பிடு, உனக்கு பிடிச்சதை கூச்சப்படாம.
ஆஹா எல்லாமே எனக்கு பிடிச்சதான். கப் கேக்கு, மார்ஷ்மெல்லோ, ஜெம்ஸு, சாக்லேட் எல்லாமே. சரி நான் சாக்லேட் எடுத்து சாப்பிட்றேன் ஃபஸ்ட்டு. சாக்லேட் தான் அப்பா வந்து என் கண்ணை உறுத்திட்டே இருக்கு. ஆ சூப்பராக இருக்கு இந்த சாக்லேட்டு.
ஆ அப்புறம்க்கா அவங்க வீடு பக்கத்தில் குடி வந்தாங்களே டீச்சரு, அவங்களுக்கு வீடெல்லாம் செட் ஆயிடுச்சா? என்ன நல்லா பழகுறாங்களாக்கா? ஆ அதெல்லாம் செட் ஆயிடுச்சு அஞ்சலி. அந்த பிள்ளை நல்ல பிள்ளையாத்தே இருக்குது டீச்சர் பிள்ளை. அதுக்கப்புறம் வந்து அவங்க அக்காவும் நல்ல பிள்ளையாத்தே இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒவ்வொரு பொருளாக வாங்கிட்டு இருக்காங்க வீட்டுக்கு தேவையானது. நல்ல பிள்ளையாத்தே இருக்காங்க. டியூஷன் வேறு எடுக்க போதான், சரி நல்லதாக போச்சுன்னு மீனாவையும் சேர்த்து விட்டுறலான்னு இருக்கேன். ஆ சரிங்கக்கா, அப்போ மாயாவே அங்கேயே சேர்த்துட வேண்டியதான். நல்லவங்களா இருக்காங்களா? நானும் அந்த சைடு வந்தே ரொம்ப நாள் ஆச்சுக்கா. வீட்டிலே வேலை வேலைன்னு இருந்துடுறது. சரி நாளைக்கு வரேன் நான் அந்த சைடு. சரி அஞ்சலி, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். காலகாலத்தில் போனால் தான் வேகமாக போக முடியும். சரிம்மா மாயா, நாங்கள் போயிட்டு வரோம். கொஞ்ச நேரம் இருங்கக்கான்னு சொன்னால் கேட்க மாட்டீங்க. சரி வெயிட் பண்ணுங்கக்கா ஒரு நிமிஷம். இந்த ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ்லாம் கொண்டு போங்க மீனாவுக்கு. ஐயோ அதெல்லாம் எதுக்குமா, வேணாம்மா அஞ்சலி. சரி நான் போயிட்டு வரேன். நீங்கள் வேற, நீங்கள் மாயா கொடுங்க போதுங்க, இதெல்லாம் வேணாம், நல்லா சாப்பிட்டோம் நாங்கள். இல்லைக்கா இல்லைக்கா, நீங்கள் வெயிட் பண்ணுங்க, நான் போட்டு தரேன். ஆ இந்தாங்கக்கா கொண்டு போங்கக்கா, பிடிச்சிக்கங்க, வேணான்லாம் சொல்லக்கூடாது. இந்தாங்க பிடிச்சிக்கங்க. சரி அஞ்சலி கொடுங்க கொடுங்க, சொன்னால் கேட்க மாட்றீங்க. சரி அஞ்சலி, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம், இன்னொரு நாள் வரோம், நீங்களும் வாங்க அந்த சைடு வந்தா. ஆ சரிங்கக்கா, பார்த்து போயிட்டு வாங்க, இன்னொரு நாள் வாங்க.